Hi friends, welcome to Sivagiri channel. இன்றைக்கி வந்து மாடிக்கு தான் வந்தாச்சு. காலையில் எல்லா வேலையுமே முடிச்சுட்டு கொஞ்சம் செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிடலாம் அப்படின்னு வந்திருக்கேன். டைம் வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு, பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு இன்றைக்கி. கீரை தண்டு நல்லா வந்து பெருசாகிடுச்சு. பச்சை மிளகாய் செடிக்கெலாம் தண்ணி நிறைய ஊற்றி விட்டுலாம். நேற்று வந்து தண்ணி விடலை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் ஊற்றுறது. கத்திரிக்காய்லாம் நல்லா எல்லாமே பழுத்து போயிடுச்சு. மகேந்திரன் மகேந்திரன் ஹாய். கார்டனுக்கு தான் வந்திருக்கேன். கொஞ்சம் செடியெலாம் செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு போயிடலான்னு.
இந்த கத்திரிக்காயெல்லாம் நல்லா பழுத்து போயிடுச்சு, வெடிப்பு விட்டுருச்சு. நீ விதைக்கு தான் எடுக்கலாம் எல்லாமே. இதெல்லாம் சின்ன சின்ன காயாக கிடக்கு. பச்சை மிளகாய் எல்லாமே பழுத்துருச்சு போல். மகேந்திரன் மகேந்திரன் சாப்பிட்டீங்களா என்ன? ஒரு காலையில் சாப்பாடெலாம் முடிச்சாச்சுப்பா. காலையில் தோசை தான் சாப்பாடு. இது வந்து காரைக்கால். பச்சை மிளகாலாம் எல்லாமே நல்லா வந்து பழுத்து போயிடுச்சு. மாடி தோட்டத்தெல்லாம் தான் வச்சுருக்கிறது எல்லாமே நல்லா. பார்த்திங்கன்னா ஒரு கொப்புலேயே நிறைய காய் கிடக்கு பாருங்க. எல்லாமே காய்ந்த மிளகாய்க்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்ம மிளகா சாந்து குழம்பு கரைக்கும் போது கூட அது கூட சேர்த்துக்கலாம். அதனால் வந்து எடுக்காமல் விட்டாச்சு. சரி, அது அது குழம்பு தூளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. வெண்டைக்காயில் வந்து பார்த்திங்கன்னா பூ விட்டு இருக்குது, மொட்டாவும் இருக்குது. எல்லாமே எல்லாமே மொட்டு. இந்த சைடு மொட்டு வச்சுருக்கு காய்க்கு. இன்னும் ஒரு வாரம் போயிடுச்சுன்னா எல்லாமே நல்லா காய்க்க ஆரம்பிச்சிடும். வெண்டைக்காய்க்கு அப்படியே தண்ணி ஊற்றி விட்டுடலாம்.
ரமேஷா முஜ்ராஜ் ஹாய். ஹாய்ப்பா. கார்டனுக்கு தான் மேலே வந்திருக்கேன், மாடி தோட்டத்துக்கு. கொஞ்சம் செடிக்கெலாம் தண்ணி விட்டுடலாம் அப்படின்னு. நேற்று விடலை, எல்லாமே செடி எல்லாமே காஞ்சி போயிருந்தது. அடிக்கிற வெயிலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு தண்ணி விடலைன்னாலுமே நல்லா செடி காஞ்சி போய். பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு வந்து கொஞ்சம் தான் கிடக்கு, எல்லாமே பழுத்து போயிடுச்சு நல்லா செடிகள்லேயே. இதெல்லாம் பாருங்கள் நல்லா காஞ்சி போயிடுச்சு எல்லாம். இனிமேல் விதைக்கு தான் எடுக்கலாம் போல். கத்திரிக்காய் எல்லாமே இப்போ தான் பிஞ்சு விட்டுருக்கு லைட்டாக. கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னா எல்லாம் காய் போட ஆரம்பிச்சிடும். இது வந்து முல்லைப்பூ அன்னைக்கு வாங்கி வச்சுருந்தது, அதுவும் கொடி வச்சுருக்கேன்.
இது எல்லாமே முள்ளங்கி. அன்றைக்கி கத்திரிக்காய் விதை போட்டோம் இல்லையா, அதுவுமே எல்லாமே முளைச்சி வருது. இந்த இது எல்லாமே கத்திரிக்காய் விதை தான். அன்றைக்கி போட்டோம் விதையை, அது வந்து முளைச்சிட்டு வருது. அது வந்து லைட்டாக தெரியுது இல்லையா, இது எல்லாமே கத்திரிக்காய் விதை தான். இதெல்லாம் தக்காளி பூ விட்டுருக்கு இப்போ தான், இன்னும் காய் வைக்கலாம். வெயில் காலம் பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சிருச்சு. இந்த செடிகளுக்கெல்லாம் ஒரு நாள் தண்ணி விடலனாலுமே எல்லாம் காஞ்சி போயிடுது. வெயில் காலம்லாம் வந்து ரொம்ப ஆரம்பிச்சிருச்சு. முடிஞ்ச அளவுக்கு தண்ணீர் எல்லாருமே நான் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கிறது நல்லது. தண்ணீர் சத்து நிறைந்த காய்கறிகள்லாம் அதிகமாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
காலையில எல்லா வேலையுமே முடிச்சுட்டு நேற்று தண்ணி செடிக்கெல்லாம் ஊற்றலை, அதோட தானே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால வந்தாச்சு கார்டனுக்கு மேலே. இப்போயுமே டைம் பத்து மணிக்கு மேலே, அதனால வெயில் ரொம்ப அதிகமாக வந்துருச்சு. அதனால ஓரளவுக்கு தான் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி வாங்கி வச்சுருக்கேன். அன்றைக்கி வந்து முல்லைப்பூ செடி வந்து வாங்கியிருந்தேன், நர்சரி கார்டனில் தான் வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா எண்பது ரூபா ரேட்டு சொல்லியிருந்தாங்க. செடியெலாம் ஒன்றுமே வாங்குற மாதிரி தெரியல, அவ்வளோ ஒரு ரேட்டாக இருக்குது. இந்த கா பச்சை மிளகாய் எல்லாமே பழுத்து போயிடுச்சு. அது எல்லாமே நம்ம அந்த குழம்புக்கு அரைக்கும் போது எடுத்து வச்சுக்கலாம் மிளகா சந்துக்கு. நல்லா காய்ஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா அதை ஒரு விதைக்கு போட்டுட்டாலும் நான் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வேறு ஒரு செடிகள் வைக்கும் போது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லைவில் மூணு பேர் இருக்கிறீங்க, ஏதாவது கமெண்ட் கேட்டிங்கன்னா நான் ஆன்சர் பண்ணுவேன். காலை சாப்பாடெலாம் எல்லாருமே சாப்பிட்டுட்டீங்களா? காலையில் என்ன சாப்பாடு? வெயில் காலம் வேறு ரொம்ப அதிகம் ஆரம்பிச்சிருச்சு. தண்ணீர் நிறையா ரொம்ப குடிக்கிறது நல்லது. கத்தரிக்காய் எல்லாமே விதைக்கு தான் எடுக்கணும். பாதி முழுதும் பார்த்திங்கன்னா எல்லாமே பழுத்து போயிடுச்சு. இயற்கையான முறையில் நம்ம கையால் ஒரு செடி வச்சு வளர்த்து அதுலேருந்து காய்கறி எடுக்கிறது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம எவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலுமே அந்த செடிகள் கூட வந்து கொஞ்சம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மனசு ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிரும். அதான் காலை நேரத்தில் வந்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். செடிகள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பூச்செடிகள்லாம் நிறையா வாங்கி வைக்கணும்னு ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச டைம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வைக்கணும். நம்ம மாடி தோட்டம் வந்து வந்து பெரிய அளவுலலாம் எதுவுமே வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சின்னதாக ஒரு நம்மகிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி வாங்கிட்டு இருக்கிற பை கவரை வச்சு தான் நான் வந்து போட்டிருக்கிறேன். ரொம்ப நல்லா வந்து வளருது எல்லாமே. அதுவும் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும் இந்த செடிகள்லாம் வச்சு வளர்க்குறது. நமக்கு அவசரத்துக்கு ஏதாவது ஒரு காய்கறிகள் இல்லைன்னா கூட நம்ம அதுலேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
கத்தாழையெல்லாம் மேலே வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தோல் சீவிட்டு கொஞ்சம் அந்த மோர் இருக்கு இல்லையா, அதனோட கொஞ்சம் சேர்த்து அடித்து நம்ம குளிக்கிறது ரொம்ப நல்லது. காலை அதிகாலை நேரத்தில் வெறும் வயிற்றில் குளித்தோம்னா இந்த அல்சர் பிரச்சனையெல்லாம் குணமாகும்னு சொல்லுவாங்க. குடல் புண் இந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் அது வந்து நல்ல ஒரு இதாக கொடுக்கும். நல்லா அந்த தோலெல்லாம் சீவி விட்டுட்டு அதில் மோர் கொஞ்சோண்டு கலந்து நம்ம அந்த மிக்சியில் நல்லா போட்டு அரைச்சோம்னா அது ஒன்றும் தெரியாது, நல்லா கசப்புத்தன்மை எதுவுமே தெரியாது. அந்த மோரோட கலந்து நல்லாயிருக்கும். அது இந்த வெயில் காலத்துக்கெலாம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. கத்தாழை செடிக்கெலாம் செடிக்கு தண்ணி ஊற்றும் பொழுது எப்போதுமே அது மேல் வந்து தண்ணி படுற மாதிரிக்கே ஊற்றணும். அந்த வேரில் மட்டும் படாமல் அந்த மழை பெஞ்சதுன்னா எப்படி மேலே முழுதுமே படும், அது மாதிரிக்கே ஊற்றி விடணும். அப்போ தான் நல்லா பச்சையாக வந்து கத்தாழைலாம் கிளம்பும். தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ உள்ள இதுக்கு வந்து என்னென்னமோ ஹேர் டை அது இதுன்னு நம்ம வந்து வாங்கி யூஸ் பண்ணுறோம். குறைஞ்சது ஒரு நூறுரூபா இல்லாமல் அந்த ஹேர் டைலாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது இல்லையா? ஆனால் அந்த கத்தாழைலாம் நேச்சுரலான ஒரு ஹேர் பேக்னே சொல்லலாம். நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு மெடிசன் தான் இதெல்லாம். இந்த கத்தாழைலாம் அடிக்கடி நம்ம வந்து ஹேர் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லது. அந்த கண்ணுக்கு இப்போ உள்ள காலத்துலலாம் மொபைல் இல்லாமல் யாருமே அது இது இருக்கிறது இல்லை இல்லையா? செல்லு தான் அதிகமாக எல்லாருமே யூஸ் பண்ணுறோம். அப்படிங்கிற பொழுது கண் கண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டாகும். சில பேருக்கு அப்படியே கண்ணே வந்து மூட முடியாது, அவ்வளோ ஒரு ஹீட்டெல்லாம் எரிச்சலாக இருக்கும். அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கத்தாழை கூட கொஞ்சம் அந்த தயிர் விட்டு நம்ம நம்மளை நல்லா மிக்சியில் அரைச்சிக்கிட்டு தலைக்கெல்லாம் அப்ளை பண்ணோம்னா ரொம்ப நல்லது. குளிர்ச்சி உடம்பு முழுதுமே நல்லது, தலைக்கும் நல்லது, கண்ணு குளிர்ச்சியையும் ஏற்படுத்தும். ஒரு நம்ம வாரத்தில் ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டைமாட்டு நம்ம இந்த கத்தாழை பேக்கெலாம் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. கத்தாழையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்தாலே போதும். அது நம்ம வந்து ஒரு பெரிய இந்த மாதிரி பூந்தொட்டியில் வச்சு வளர்க்கும் பொழுது நிறையா ஒரு கிளைகள்லாம் விடும். அடிக்கடி நம்ம மாதத்துல ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து அரைச்சி தலைக்கு தேய்ச்சி குளித்தோம்னா ரொம்ப ஒரு நல்லா கண்ணுக்கு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். உடலுக்குள்ளேயும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு மோரில் போட்டும் கூட நம்ம காலையில் டீ காஃபிக்கு பதிலாக குடிக்கிறது ரொம்ப நல்லது.
நம்ம வீட்டில் மாடி தோட்டத்தில் உள்ள பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா காரம்லாம் அதிகம் இருக்க மாட்டுது. காரம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சின்ன குழந்தைகள் கூட சாப்பிட்லாம் போல், அந்தளவுக்கு காரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ வெளியில் வாங்கினோம்னா ரொம்ப ஒரு பச்சை மிளகா காரமாக இருக்குன்னா இங்கே மூணு பச்சை மிளகா போட்டால் தான் அதுக்குள்ளே காரம் வந்து இருக்குது. அந்த மாதிரி காரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அந்த ரெட்டிஷாக கலர் நல்லா வரும் போல். அதனால தான் இந்த தடவை எதுவுமே எடுக்காமல் அப்படியே காய வச்சுருக்கேன். நம்ம மிளகா சந்தை அரைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படி சொல்லிட்டு. ஷோ ஹாய். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே தான் வந்திருக்கேன் மாடித்துக்கு. கொஞ்சம் செடிகள்லாம் தண்ணி ஊற்றிட்டு போகலாம்னு. டைம் பார்த்திங்கன்னா பத்தரை மணிக்கு மேலேயே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வெயில் ரொம்ப அதிகமாகிடுச்சு.